வணக்கம். இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பதின்னு சொல்லக்கூடிய அந்த இறைத்தன்மை, சரிங்களா? நீங்கள் நம்ம வந்துட்டு என்ன நமக்கு வந்து என்ன தேவை இருக்கோ அந்த கடவுளாக நீங்கள் வந்துட்டு நினச்சிக்கலாம், ஓகேங்களா? இது பார்த்தீங்கன்னா இப்போ இன்றைக்கி ஃப்ரைடேங்க அப்படிங்கிறனால நான் வந்துட்டு மகாலட்சுமி அம்மா போட்டிருக்கேன். இப்போது அதை அந்த இறை ஆற்றல் கூட நம்ம வந்துட்டு வந்து ஒரு ஒத்திசைவாக நம்ம வந்து செயல்படணும் அப்படின்னா நம்ம அவங்க எப்படி இருப்பாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து தெளிவாக தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அதனால தான் நான் வந்துட்டு அதை பற்றி சொல்கிறேன். இதில் பார்த்திங்க அப்படின்னா திருமூலர் வந்துட்டு அது திருமந்திரத்தில் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, 2123வது பாடல், சரிங்களா? அதில் வந்துட்டு பார்த்திங்கன்னா பதி பசு பாசம் பயில்வியா நித்தம், சரிங்களா? பதி பசு பாசம் அப்படிங்கிறது நமக்கு நம்ம வந்து அந்த வந்து ஃபஸ்ட்டே சொல்லியிருக்கேன். அதெல்லாம் அந்த டீட்டெயில் என்னங்கிறத அதுக்கு இதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய வீடியோஸ் தான் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும், அதில் சொல்லியிருப்பேன். இந்த பதி பசு பாசம் வந்துட்டு பயில்வியா நித்தம், சரிங்களா? நம்ம வந்துட்டு இதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும், சரிங்களா? எதுக்காக தெரிஞ்சுக்கணுன்னா, பதி பசு பாசம் பகர்வோர் காராக்கி, சரிங்களா? இந்த பதி பசு பாசத்தை நம்ம வந்துட்டு சொல்கிறாங்க இல்லையா, அந்த அந்த சொல்கிறவங்களுக்கு அந்த வந்து சொல்கிறவங்களாவே நம்ம வந்து மாறிடுவோம். புரியுதுங்களா சொல்கிறது? அதாவது இப்போ நான் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த பதி பசு பாசம் எப்பயுமே நம்ம வந்து இதெல்லாம் நம்ம வந்துட்டு ஒரு உணர்ந்து நம்ம வந்து செயல்பட்டோம் அப்படின்னா, ஓகேங்களா? அதான் சொல்கிறாங்க, உணர்ந்து நம்ம வந்துட்டு செயல்பட்டோம் அப்படின்னா, அதுவும் நம்ம பாடியில் இருக்கக்கூடிய இந்த அணுக்கள் இருக்கக்கூடிய இந்த மூன்று பொருட்களை நம்ம வந்துட்டு உணர்ந்து நம்ம வந்துட்டு செயல்படும் பொழுது இந்த பதி பசு பாசம் பகர்வக்காராக்கி, சரிங்களா? அது வந்து யார் இப்போ யார் வந்துட்டு அதை சொன்னாங்களோ, சரிங்களா? அவங்களாவே நம்ம வந்து மாறிடுவோம். அதாவது அந்த கடவுளாகவே நம்ம வந்து மாறிடலான்ட்டு திருமூலர் வந்துட்டு சொல்கிறார், சரிங்களா? அதனால் நம்ம அதெல்லாம் வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறாரு. அடுத்தது பாருங்கள், அந்த பதி பசு பாசத்தை பற்றற நீக்கும்.
இப்போ யாரு சொல்கிற இப்போ பகவோர்க்கு பகர்வோர்க்காராக்கி சில அந்த யார் சொன்னாங்களோ என்ன அவங்களா நம்ம மாறி என்ன நம்ம வந்து பதி பசு பாசத்தை பற்ற, ஏன்னா அவங்களுக்கு வந்து வந்து இந்த இந்த பதி பசு பாசம்லாம் அவங்களுக்கு கிடையாது இல்லையா? அவங்களுக்கு இப்போ கடவுளுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி விஷயங்கள் வந்து உங்களுக்கு கிடையாது இல்லையா? அப்போது பதி பசு பாசத்தை பற்றற நீக்கும் பதி பசு பாசம் பயில நிலாவி. புரியுதுங்களா? அப்போ வந்து இந்த பதிப்பசு பாசத்தை பற்றற நீக்கும் சரிங்களா? நம்ம வந்து சுத்தமாக அந்த அந்த அதனுடைய பற்று, அந்த பற்று வந்து சுத்தமாக நீக்கிடும். நீக்கிட்டு பதிப்பசு பாசம் பயில நிலாவே. நம்ம இந்த பதிப்பசு பாசம் பற்றி நம்ம தெரிஞ்சிட்டோம்னா அந்த வந்து அந்த நமக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த ஒரு எல்லாமே நம்ம தேவையில்லாதது எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து இல்லாமல் போயிடும் சரிங்களா? ம் பதிப்பசு பாசம் பயில நிலாவே அப்படின்ட்டு அவர் சொல்கிறாரு சரிங்களா? அப்போ வந்து நம்ம வந்து படித்தோம் அப்படின்னா, நம்ம எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, இந்த இந்த மாதிரியான விஷயங்களை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம கடவுளாகவே மாறிடலாம்னு சொல்கிறாங்க. ஏன் நம்ம கடவுளாக மாறலாம் அப்படின்னா, நம்ம வந்து இந்த பற்றுக்கு காரணமாக இருக்கக்கூடியதே இந்த பதிப்பசு பாசங்கிற அதை பிறவி எடுக்கிறதுக்கு, புரியுது? நம்ம உடம்பா நம்ம வந்து இந்த பூமியில் வர்றதுக்கு காரணமே இந்த இந்த பற்றுக்கள் தான் இல்லையா? அப்போ வந்து இந்த பற்றா நம்ம வந்து பாடிக்குள்ளே இருக்கக்கூடியது இந்த நம்முடைய இந்த அணுக்களில் வந்துட்டு இந்த பதிப்பசு பாசங்கிற இந்த மூணு இது வந்துட்டு இருக்கு இல்லையா? இது வந்து இதில் இந்த பதியை பற்றி நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட்டோம்னா, பதிங்கிறது கடவுள் தன்மை இல்லையா? இந்த பதியை பற்றி நம்ம வந்து தெரிஞ்சிட்டோம்னா என்ன, நம்ம அந்த அந்த பிறவியை நம்ம வந்து எடுக்க மாட்டோம்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? அடுத்து பாருங்க சரிங்களா? அப்போ இந்த பதி பசு பாசத்தை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா இதில் மூணுத்துல ஏன் நம்ம இந்த பதியை பற்றி நம்ம வந்து அதிகமாக நம்ம வந்துட்டு பேசும் பொழுது பார்த்திங்கன்னா, இந்த பதி பசு பாசம் அது பையில நிலாவே அப்படின்னா இல்லாமையே வந்து நமக்கு எது வந்து எது இல்லாமல் இருக்கும் நமக்கு இந்த பிறவிங்கிறது நமக்கு இல்லாமையே போயிடும் என்ன அப்படிங்கிறத அவர் சொல்கிறாரு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா திருமந்திரம் வந்துட்டு 2384 சரிங்களா? இந்த பாடலில் பார்த்தீங்கன்னா பாசம் பயிலுயிர் தானே பரமுதல். இந்த பாடலை வந்து ஃபஸ்ட்டே சொல்லிட்டேன் நான் நினைக்கிறேன் சரிங்களா? அப்போ வந்து திருமந்திரத்தில் பார்த்தீங்கன்னா 190 இல்லை 1900 வந்துட்டு 71வது பாட்டு இது, சரிங்களா? இதில் பார்த்தீங்கன்னா அணுவில் அணுவினை ஆதி பிரானை, ஓகேங்களா? அணுவில் அணுவினை ஆதி பிரானை, அணுவில் அணுவினை ஆயிரம் கூறிட்டும் அணுவில் அணுவை அணுக வல்லார்க்கு, ஓகேங்களா? அணுவில் அணுவை அணுகுலும் மாமே. இதில் வந்துட்டு அவங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, அப்போது நம்ம உடம்பு வந்து பார்த்திங்க அப்படின்னா அணுக்களால் ஆனது தான் அப்படிங்கிறத நான் வந்துட்டு ஃபஸ்ட்டே சொல்லியிருக்கேன். ஃபஸ்ட்டு முன்னாடி இருக்கிற வீடியோக்களில் பார்த்தீங்க அப்படின்னா அதில் சொல்லியிருப்பேன். இந்த அணுக்களில் தான் இந்த பதி பசு பாசங்கிற 3 இருக்குது. அதில் இருக்கக்கூடிய இந்த பதிங்கிறத வந்துட்டு இந்த கடவுள் தன்மை, அதை வந்து எப்படி நம்ம வந்துட்டு அதை வந்து வந்து அதிகப்படுத்துறது என்ன, அதை பற்றி தான் இப்போ நான் வந்து சொல்கிறேன். இப்போது அந்த திருமந்திரத்தில் வந்துட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, ஏன்னா நம்ம வந்துட்டு ஒன்றத்தை நம்ம வந்துட்டு அதிகப்படுத்தணும் அப்படின்னா முதல்ல அதை பற்றி நமக்கு தெரியணும் இல்லையா? அதை பற்றி தெரியணும், அது வந்துட்டு எப்படிப்பட்டதுங்கிறது தெரியணும். அதனுடைய எல்லா விஷயங்களையுமே நமக்கு தெரிஞ்சாதான் அதுக்கப்புறமா தான் அதை நம்ம குறைக்கவோ இல்லை கூட்டவோ முடியும் இல்லைங்களா? அப்போது நம்ம பாடியில் இருக்கக்கூடிய இந்த அணுக்களில் இருக்கக்கூடிய இந்த பதியை பற்றி வந்து நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு சொல்கிறாங்க. அணுவில் அணுவினை ஆதி பிராணி. இப்போ அந்த அணுவில் அந்த அந்த அணுக்களில் இருக்கக்கூடிய தான் இந்த பசு, அந்த பதிங்கிறது இந்த அந்த அணுக்களில் தான் இருக்குது இல்லையா? இப்போது இந்த அணுவினை ஆயிரம் கூறிட்டு, சரிங்களா? இந்த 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 ஒரு செல்லை பார்த்தீங்கன்னா 1000 இதுவாக நம்ம அது பண்ணிக்கிட்டு அணுவில் அணுவை அணுக வல்லார்க்கு, புரியுதுங்களா? இப்போது இந்த 1000 இதில் இருக்கக்கூடிய அந்த அந்த ஒன்றை நம்ம வந்து பார்க்குறோம் அப்படின்னா அந்த அணுவில் அணுவை அணுகுலும் மாமை. இதில் எனக்கு புரியுதுங்களா அவங்க என்ன சொல்கிறாங்கன்ட்டு? அப்போனா நம்ம அப்படியே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு ஆழ்ந்து ஆழ்ந்து நம்ம மனதுக்குள்ளே நம்ம வந்துட்டு ஆழ்ந்து போகணும்னு சொல்கிறாங்க. மனதுக்குள்ளே நம்ம ஆழ்ந்து போகிறதுக்கு நமக்கு என்ன வேணும்? நம்ம இந்த உலக விஷயங்களில் இருக்கக்கூடிய, இந்த உலக பந்தங்களில் இருக்கக்கூடிய இந்த புற விஷயங்கள்லாம் நம்ம வந்து அப்படியே ஓரமாக ஒதுக்கி வச்சுட்டு என்ன அப்படியே வந்துட்டு நீங்கள் அமைதியாக நீங்கள் வந்துட்டு எங்கே ஒரு தனிமையான ஒரு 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 பிளேஸுக்கு போயிட்டு அமைதியாக நீங்கள் வந்துட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களை சுற்றி இருக்கிற இந்த சரௌண்டிங்கும், சரிங்களா? இந்த பிரபஞ்சம் என்ன இது அந்த இந்த பிரபஞ்சம் வந்து வந்து ஒரு ஒரு யோசை, ஒரு ஓசை இருக்குது அதுக்கு.
சரியா? அந்த ஓசை தெரியும். இப்போ வந்து இவர் சொல்லியிருக்காரு இல்லையா, இது இப்போ இந்த மாதிரிலாம் நம்ம வந்துட்டு போகிறதுங்கிறது வந்துட்டு சித்தர்களால் முடியும் இல்லையா? அப்போ நம்மள மாதிரியான மனிதர்கள் நம்ம குறைஞ்சபட்சமாக நம்ம இது இது வந்து இது செய்யலாம். இதே நம்ம செய்தாலே அந்த பிரபஞ்சம் நம்ம வந்து நம்ம கூட வந்துட்டு வந்து நமக்குள்ளே வந்துட்டு இறங்கி நமக்கு தேவையானதை வந்து செய்யும். ஓகேங்களா? அப்போ இந்த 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 மாதிரி சித்தர்களுடைய நிலைக்கு நம்ம போக முடியும். ஆனால் அதுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இன்னும் நிறையா பயிற்சிகள் தேவை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பொறுமையும் அவசியம். ஓகேங்களா? அமைதியாக நீங்கள் அப்படியே வந்துட்டு சைலண்ட்டாக மனதில் வந்து எண்ணங்கள் இருக்கக்கூடாது, அதுதான் முக்கியம். மனதில் எதுவுமே கூட மனதில் எதுவுமே உங்களுக்கு இல்லை, எண்ணங்களே இல்லை அப்படின்னா தான் உங்களுக்கு நீங்கள் அந்த கடவுள் தன்மை, அந்த கடவுளோடு நீங்கள் வந்துட்டு போயிட்டு நீங்கள் பேச முடியும். நீங்கள் அந்த கடவுளைய வந்துட்டு வந்து ஒரு ஆற்றலை நீங்கள் வந்துட்டு கிரகிக்கணும் அப்படின்னாலுமே உங்களுக்கு அதுதான் தேவை இல்லைங்களா? அப்போது நம்ம அதுக்காக வந்து அதுக்கான வந்துட்டு ஒரு ஒரு முயற்சி நம்ம பண்ணலாம். சரிங்களா? அந்த முயற்சி தான், அந்த முயற்சியாக தான் நான் இப்போ சொல்கிறது வந்து என்னென்னா, நம்ம வந்துட்டு ஒரு ஒரு அமைதியாக நல்ல காத்தோட்டமான வந்துட்டு ஒரு ஒரு பிளேஸில் நம்ம வந்துட்டு அப்படியே அமைதியாக நம்ம மட்டும் பேச, மனதில் எண்ணங்கள் இல்லாத நிலையில், ஓகேங்களா? மனதில் எண்ணங்கள் இல்லாத நிலையில் என்னென்ன அந்த அந்த இறையாற்றலை மட்டும் பற்றி மட்டும் வந்து நினைக்கணும். அதுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து உங்களுக்கு மேலே இருக்கிற வானத்தை பார்க்கலாம். அந்த இயற்கையினுடைய படைப்புகள் வந்துட்டு என்னென்ன இருக்கோ, புரியுதுங்களா? அது மேலே இருக்கக்கூடிய இந்த வானத்தை பார்க்கலாம். அந்த வானத்தை பார்த்துருந்தோம்னா நமக்கு பார்த்தீங்கன்னா அப்படியே சைலண்ட்டாக அப்படியே பொறுமையாக அப்படியே மனதில் இருக்கக்கூடிய அந்த ஒரு சலனமே இல்லாத அந்த ஒரு ஒரு நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம மனதுக்கு பார்த்தீங்கன்னா அந்த அந்த ரொம்ப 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 அப்படி காமாக இருக்கக்கூடிய ஒரு ஒரு ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா அந்த அந்த இறையாற்றலுடைய அந்த அந்த ஒரு சவுண்டு கேட்கும். புரியுதுங்களா உங்களுக்கு? நம்ம சுற்றி இருக்கக்கூடிய இந்த இந்த பிரபஞ்சத்தினுடைய ஓசை நமக்கு கேட்கும். ஓகேங்களா? அது கேட்கும். அதே மாதிரி உங்களை சுற்றி இருக்கக்கூடிய இந்த சின்ன சின்ன பறவைகள், இந்த பூச்சிகள், புரியுதுங்களா? அந்த வண்டுகள், இதெல்லாம் வந்துட்டு அப்படியே பேச வந்து ஒரு அதுவும் அதெல்லாம் வந்துட்டு வந்து போடக்கூடிய அந்த அந்த ஒரு சத்தமும் உங்களுக்கு கேட்கும்.
புரியுதா உங்களுக்கு? இப்போது இந்த மாதிரி தான் நீங்கள் உங்களுடைய மனதை வந்துட்டு நம்ம வந்து பழக்கணும். சரிங்களா? இந்த மாதிரியே நம்ம வந்து பழகணும் அப்படின்னா தான் அப்போ தான் நமக்குள்ளே அந்த அந்த இறையாற்றல் வந்துட்டு நம்ம வந்து நமக்குள்ளே வரத்துக்கான வாய்ப்பு தான் இதெல்லாம். சரி, புரியுதுங்களா? ஒரு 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 பாத் சொல்லுவாங்க இல்லையா, ஒரு வழி சொல்கிறாங்க இல்லையா, அந்த வழி, அந்த அந்த ஒரு வழியாக தான் நான் இப்போ நான் சொல்கிறது இது.